ஜெய் ஸ்ரீராம். தேனி மாவட்டம் பெரியகுளம் வடகரை காவல் நிலையத்திற்கு அருகில் அமைந்துள்ள ராம ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் மூல நட்சத்திர வழிபாடு. வாருங்கள் பார்ப்போம்.
ஆஞ்சநேயாய வித்மஹே ராமதூதாய தீமஹி
ஹனுமன் பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
நமஸ்தேஸ்து ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி.
ஹனுமன் பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி.
ஹனுமன் பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் நமஸ்தேஸ்து அசத்யானந்தரூபேண ஹனுமந்தாய நமோஸ்தே. அசாத்தியம் சாதயம் சுவாமின் அசாத்தியம் தவ க்ளீம் வாத ஸ்ரீராமதூதா கிருபானந்தஸ்ய மாத்கர்யம் சத்கர்யம் சதயாய பிரபோ. ஓம் அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசனாய ஹனுமந்தம் உபாஸ்மஹே. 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 ஸ்ரீராமதூதாய மகாவீராய ருத்ரவீராய சமுத்பவாய அஞ்சனாகர்ப்ப சம்பூதாய வாயுபுத்ரோ நமோஸ்துதே. ஓம் நமோ ஹரிராமதூதாய ஆஞ்சநேயாய அதிபல பராக்கிரமாய சூர அண்டரண்ட பகிரண்ட சண்ட பிரசண்ட உத்தண்ட கோலாகல அகோர சத்ரு சங்கார வரமருள் கிருபாகர தயால சிவ சிவ யோகாசன பிரியாய வாயுகுமாராய சீதாலக்ஷ்மி சாதா சகித சாதா சகித சாயா பராக்கிரம ஸ்வரூப விஸ்வரூபாய ஓங்கார அஹங்கார ரீங்கார சஞ்சீவிராய சர்வமோட்சகரணாய சகஸ்ரநாம அலங்கிருதபூஷணாய பிரம்ச வரப்பிரசாதாய அனுகூலாய பிரண்ட கால ருத்ர பக்தி விஸ்வாச சுக்த சுகிருதன சுகரன சுகிருதன குணசீல அமிர்த கல்யாண பரமாத்மா பாப விமோச்சன பம் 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 நமச்சிவாய ஹனுமந்தாம சிவ ஸ்வாஹா. மனசார நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கங்க. வாவாளுடைய கோரிக்கையெல்லாம் மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு யாகத்துல போட்டுருங்க. ஓம் நமோ ஹரிராமதூதாய ஆஞ்சநேயாய அதிபல பராக்கிரம சூர அண்டரண்ட மூர்த்தயே நமோ நமः. ஸ்ரீராம பக்த ஆஞ்சநேயாய நமோ தேவதேவாய நம பரமமூர்த்தியே நம பரமமூர்த்தயே நமோ நமः. எல்லாரும் பக்தர்கள்லாம் அப்படியே.